ഫോട്ടോസേ അടിപൊളിയായിക്കണോ? അടിപൊളിയായിക്കണോ? ഞാൻ കുട്ടികൾക്ക് എങ്ങനെയുണ്ട്? തുടങ്ങണോ തുടങ്ങണോ? കുട്ടികൾക്ക് എങ്ങനെയുണ്ട്?
சொல்லுப்பா, வீடு வீடியோ காலில் வரேன். கரெக்டாக இருக்குதா இல்லையா பாருப்பா. யூனிவர்சிட்டியில் யூனிவர்சிட்டியில் பாருங்க. மேலே போ. மொத்தம் இப்போ இரநூறு பேர் ஏகப்பட்டது. இப்போ தான் இன்னும் பா.
சார் நேற்று பர்த்டே.
உங்களுக்கு இருக்குதா?
என்னது?
நீங்கள் இருக்க சீட் நம்பரா?
One nought five one nought ஃபைவா?
One not five இல்லை, அடுத்து இருக்கணும். சரிங்க மேடம்.
ஆ.
கிடதக தெய் ஜக ஜக ஜய ஜய சசி ரவி பூஷண ரூப பயங்கர டமருக ஹஸ்த திருத்தீய சஹஸ்ர தீட்சிதநாத நடேஷ கௌதுவ நாதயோக பிரிய ஜகனம் கிடதகி ஜகனம் கிடதை திரிகுடு தத்தகதை ஜக ஜக ஜய ஜய சசி ரவி பூஷண ரூப பயங்கர டமருகஹஸ்த திருத்தீய சகச தீட்சித நாதம் நடேஷ கௌது தகதகதா திகிதிகிதை தாக்கு தீக்கு த தீட்ட தொம் கிட கிட.
தக தகதாம் திகி திகிதை தாக்கு தீக்கு தகீத தொம் கிட கிட தகிடம் தக தகதாம் திகி திகிதை தாக்கு தீக்கு தகீத தொம் கிட கிட தகிடம் டங்கி கிடதகிதே கே தா த த தா.
Can we give a big, big, big round of applause? They of course deserve it. So இந்த மார்னிங் இவ்வளோ அழகா, இவ்வளோ அழகான எனர்ஜியோட அவங்க நம்மளுக்காக வந்து இந்த பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. Thank you so much. Of course நம்ம மீரா ஸ்ரீகாந்த் மேடமோட ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சொல்லவே வேணாம். அவங்க வந்து நாட்டிய லகரி பரதநாட்டிய சாலா அப்படிங்கிற ஒரு நாட்டிய பள்ளி நடத்தி பல மாணவர்களுக்கு வந்து நம்மளுடைய இந்த பரத கலையை வந்து கொண்டு சேர்த்துட்டு இருக்காங்க. அஹ் நம்ம வந்து எப்பயுமே இந்த மாதிரி நம்ம கலையோட நம்ம ஒன்றி இருக்கும்போது நம்ம ஐடென்டிட்டி, நம்ம எங்க வேணா உலகத்துல நம்ம எங்க வேணா இருக்கலாம், பட் எப்பயுமே நம்ம மனதால வந்து நம்ம சார்ந்த கலாச்சாரங்கள், நம்மளோட தமிழ் மொழியான தாய்மொழி, அந்த தமிழ் மொழியை அதே மாதிரி எல்லாத்தையும் வந்து நம்ம எப்பயும் போற்றி பாராட்டி நம்மளோட ஐடென்டிட்டியோட நம்ம க்ளோஸா வச்சுக்கணும் நம்ம ஹார்ட்டோட. அப்படிங்கிற ஒரு நல்ல அழகான அந்த நாட்டியத்தை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. நடேஷ கௌத்துவம் அப்படிங்கிற நாட்டியத்தை நம்ம இப்ப பார்த்தோம். அடுத்ததா இன்னொரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாங்க. ஆஹ் நம்ம எல்லாருக்குமே வந்து சிவபெருமான் வந்து பிட்டிற்கு மண் சுமந்த கதை தெரியும்னு நினைக்கிறேன் இல்லையா? நிறைய பேருக்கு தெரியும். ஆஹ் ஸோ அப்படிப்பட்ட அந்த கதையை வந்து நம்ம இங்க வந்து நாட்டியம் மூலியமாக அந்த கதையை வந்து உங்களுக்கு வந்து இன்னைக்கு செய்து காட்ட போறாங்க பரதநாட்டியம் மூலியமாக. நம்ம எல்லாரும் வந்து அந்த இறைவன் அருள் வந்து இங்க நிறைந்திருக்கட்டும் அப்படிங்கிறத வேண்டிக்கலாம். அடுத்தாக திருவருட்பா அப்படிங்கிற அந்த ஒரு நடனம், ஸ்டோரி ஆஃப் பிட்டுக்கு மண் சுமந்த சிவபெருமானோட அந்த ஸ்டோரி. எஸ், ஷக்கி மற்றும் பிரவஷ்னி அவங்க நமக்காக இப்ப பிரசன்ட் பண்ண போறாங்க. ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்து மற்றும் ஒரு முறை அவர்களை வரவேற்றலாம்.
தண்டனிட்டேன் என்று சொல்லடியே சுவாமிக்கு நான் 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 தண்டனிட்டேன் என்று சொல்லடி சுவாமிக்கு நான் தண்டனித்தேன் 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 என்று சொல்லடியே. ஏ ஏ.
Presenting us uh, such a beautiful Bharatanatyam this morning and making our day bright. Uh, அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டாமினா தெரியும், அவங்க அப்படியே வேர்த்து விறுவிறுக்குது. பட் the stamina, அவங்க ஸ்மைல், அந்த எக்ஸ்பிரஷன் எல்லாமே அவ்வளோ வந்து ஆர்கனைஸ்டாக இருக்கு. ஸோ இதை பற்றி I think Jaya Mahesh ma'am is here. I I think you will mention while speaking here, because அவங்க நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு சொல்லிட்டு இருக்காங்க about maintaining our mental health and physical health. And it was evident today morning with two of these beautiful uh, girls who stole the stage. So moving further, நம்மளுடைய இந்த நிகழ்வுக்கு நம்ம ஆரம்பிக்கும் போது அஹ், வந்து அஃபிஷியலாக இந்த நிகழ்வை நம்ம வந்து ஆரம்பிக்க போகிறோம். அதற்கு முன்பு நம்மளோட தமிழ் அன்னையை வந்து வாழ்த்தி இந்த நிகழ்வை வந்து நம்ம ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக தமிழ் தாய் வாழ்த்திற்காக அனைவரும் எழுந்து நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். Kindly rise up for Tamil தாய் வாழ்த்து.
திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனர் திருநாளும் தக்க சிறு திரை முதலும் தரித்தனரும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் நடந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி. அனைவரும் அமரவும். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அவார்ட்ஸ் நம்ம எதுக்குன்னு சொல்றதுக்கு முன்பு நம்ம வந்து நம்ம யூனிவர்சிட்டி பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம யூனிவர்சிட்டியோட விண்டோ கீழே நீங்க எல்லாரும் இத்தனை பேர் வந்து இன்னைக்கு விருது பெறுறதுக்காக வந்திருக்கீங்க. உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வாழ்த்துறதுக்கு வந்திருக்கீங்க. அதுக்கு முன்பு வந்து நம்ம யூனிவர்சிட்டி என்னதான் பண்றாங்க அப்படிங்கறது நிச்சயமா நீங்க தெரிஞ்சுக்கணும். நம்ம குளோபல் ஹியூமன் பீஸ் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது நம்மளோட ஒரு ஆன்லைன் யூனிவர்சிட்டி. அதாவது ஆன்லைன்ல இருக்கும்போது இப்போ எல்லாருமே வந்து நம்ம கோவிட்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம ஆன்லைன்ல தான் வந்து நிறைய எல்லா விஷயங்களும் நடந்துட்டே இருக்கு.
So அவ்வளோ எக்யூப்டாக இருக்கும். நம்ம வந்து அதுக்கெல்லாம் ரொம்ப நாள் முன்னாடி இருந்தே ஆன்லைனில் எஜுகேஷன் கொடுத்துட்டு இருக்கோம். என்ன ஒரு ரீசனாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். ஒய் ஆன்லைன் சார் சொல்லுங்க, ஏன் ஆன்லைன்?
எல்லாம் ஜாப் போகலாம்.
என்ன பெனிஃபிட் ஆன்லைன்ல ஒரு எஜுகேஷன் யூனிவர்சிட்டி நடத்துறது போது?
இல்லை, ஜாப் போகலாம்.
அதாவது உலகம் முழுக்க இருக்கிற அத்தனை ஸ்டூடெண்ட்ஸையும் நம்மளால ரீச் பண்ண முடியும். நம்ம ஆன்லைன்ல ஒரு யூனிவர்சிட்டி வந்து நம்ம ரன் பண்ணும்போது, அதாவது இந்தியா மட்டும் இல்லைங்க, உலகம் முழுக்க மூல முடுக்கில் இருக்க எத்தனை பேர், அதாவது பஸ்ஸு கூட போகாத ஊர்ல இருக்கவங்க கூட இந்த ஆன்லைன் யூனிவர்சிட்டி இருக்கும்போது அவங்க படிச்சு அவங்க வந்து சர்டிஃபிகேட்டும் பெற முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குளோபல் ஹியூமன் பீஸ் யூனிவர்சிட்டியோட வெப்சைட் இங்க போட்டிருக்காங்க, online dot G H P U E D U dot O R G. இப்போ நீங்கள் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட we have four thousand plus courses அவைலபிளாக இருக்கு. Whatever the interest maybe, four thousand plus online courses are available. இன்னைக்கு வந்து ஆறாயிரத்துக்கு மேல six thousand plus students till now இந்த ஆன்கோயிங்ல இப்போ படிச்சுட்டு இருக்காங்க. So not only in India, as I said, like all over the world the students are learning from this. இதுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாமா முதல்ல இந்த ஒரு முன்னெடுப்புக்காக? ஏன் நம்ம கல்வியினோட சொல்றோம்? அதாவது ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு போயம் இருக்கு, தமிழ் போயம். நீங்க அதுக்கு ஆன்சர் சொல்லுங்க. ஓகே, வெள்ளத்தில் போகாது, வெந்தனலாலும் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் முடியாது, கொடுத்தாலும் நிறை ஒழியே குறையாது. எது? நல்லா சத்தமா சொல்றாமா? கல்வி. நிச்சயமா யாருனாலையுமே பறிச்சுக்க முடியாத ஒரே ஒரு செல்வம் வந்து கல்வி மட்டும்தான். எவ்வளவு எவ்வளவு நீங்க கொடுத்தாலும் வந்து உங்ககிட்ட குறையாது, உங்ககிட்டயும் கூடும், அவங்க கிட்டயும் கூடும். அப்படி ஒரு சிறப்பான விஷயம் வந்து இந்த கல்வி. அந்த வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு கல்வியினாலதான் வந்து சமூகத்துல மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு நம்மளோட குளோபல் ஹியூமன் பீஸ் யூனிவர்சிட்டி கல்வியை சார்ந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அது தொடர்ந்து வந்து இன்னும் என்ன பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் ஆன்லைன் எஜுகேஷன். இன்னொரு விஷயம் இருக்கு. அதாவது இங்க பாத்தீங்கன்னா பாரத் சேவக் சமாஜ் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிருப்போம். People Forum of India, Bharat Sevak Samaj. So அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, they are visiting the villages. ரொம்ப வந்து இன்டீரியர் வில்லேஜஸ் இருக்கவங்க, பஸ் வசதி கூட சரியாக இருக்காது. அப்படிப்பட்ட வில்லேஜஸ் விசிட் பண்ணி அங்க இருக்கவங்களுக்கு ஒரு twenty to thirty years between age குரூப்ல இருக்கவங்களுக்கு they are giving a vocational education. When you say vocational education அப்படின்னு என்னன்னா திறன் சார்ந்த ஒரு கல்வி கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பியூட்டிஷியன் ஆகட்டும், இல்லை ஒரு குக்கிங் ரிலேட்டடான அவங்களுக்கு ஒரு கோர்ஸ் ஆகட்டும், அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான கோர்ஸ், ஒரு ஒன் மந்த் ஆன கோர்ஸ், ஸ்கில் டெவலப்மெண்ட் கோர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த வொகேஷனல் எஜுகேஷன் அவங்களுக்கு கொடுத்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு சர்டிஃபிகேட் தராங்க.
முப்பத்தஞ்சு வருஷமாக கொடுத்துட்ருக்கேன் ஃப்ரீயாக.
இது மூலியமா என்ன தெரியுது அப்படின்னா கல்வியின் மூலியமா அவங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்குறாங்க. அவங்க வந்து நிறைய படிச்சிருக்க மாட்டாங்க, they not been go to school also.
அது சிடியும் பண்ணி release பண்ணிட்டேன்.
But school போகாதவங்க கூட இந்த முறையில ஸ்கில் சார்ந்த, திறன் சார்ந்த ஒரு எஜுகேஷன் அவங்களுக்கு கொடுக்கறதுல இந்த ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் சரி தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு சார், கல்யாணம் பண்ணுற வயசு ஆயிடுச்சு, பட் நான் வந்து படிக்கவே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எங்கள் ரோட்டில் போகும்போது நிறைய பார்ப்போம், மெக்கானிக் ஷாப்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும், ரைட்? மெக்கானிக் ஷாப்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு என்ஜினியர் விடவே அதிகமாக தெரிஞ்சிருக்கும்.
ஸ்லம்லலாம் போய் கொடுப்பேன். அப்புறம் சுய உதவி குழுவுக்கு கொடுத்துருவேன்.
அந்த மெக்கானிக்ஸ் பார்த்தீங்கன்னா அழகாக பார்த்தோன்னே வெஹிக்கிள்ஸில் இது இது அப்படின்லாம் சொல்லிடுவாங்க, இது இது பிரச்சனை இருக்குது எல்லாம் சொல்லுவாங்க.
நிறைய
பட் அவங்களாம் அவங்களுக்கு வந்து சர்டிஃபைடாக இருக்க மாட்டாங்க, எஜுகேஷன் இருக்காது. இப்போ வந்து ஒரு ஒரு கல்யாணம் பண்ணணும், they want get married also they need some kind of identity இல்லையா? இல்லைன்னா வந்து பெண் கொடுக்க மாட்டுறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல எனக்கு நாலேஜ் இருக்கு, ஸ்கில் இருக்கு, ஆனால் எஜுகேஷன் இல்லை. பேங்க்ல போனா கூட என்னோட வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு எனக்கு லோன் கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்னு அவங்க ஃபீல் பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு மெக்கானிக்கல்ஸ் வச்சுக்கோங்க ஃபார் எக்ஸாம்பிள். ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம ஜிஹெச்பிஓ அவங்கள கூப்பிட்டு நம்மளோட ஒரு சர்டிஃபைடான அத்தாரைஸ்டு சென்டர்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, for example Honda or Yamaha அந்த மாதிரியான ஒரு ஆத்தரைஸ்டு சர்வீஸ் சென்டர்ஸ்ல அவங்கள கூட்டிட்டு போயிட்டு ஒரு ஒன் வீக் வந்து அங்க இருக்கவங்களோட அப்சர்வேஷன்ல வைக்கிறாங்க. இவங்களும் வந்து அந்த வெஹிக்கிள்ஸ் எல்லாம் சரி பண்றாங்க. அப்ப அங்க இருக்கவங்க வந்து yes this person is perfect, has the knowledge, has the skill அப்படின்னு அவங்க சொல்லிட்டா போதும், இவங்களுக்கு வந்து டிப்ளமோ சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அதாவது என்ன காலேஜே போகாம அவங்க ஸ்கில் பேஸ் பண்ணி அவங்கள வந்து அனலைஸ் பண்ணி டிப்ளமோ சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அப்போ என்ன ஆகும், அப்போ அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கும்போது அதுக்கடுத்து வந்து அவங்களோட வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது உயருது. அந்த மெக்கானிக்கா வந்து இருந்தவருக்கு அடுத்து அவங்களால பேங்க்ல லோன் வாங்க முடியும், அந்த ஷாப்பை டெவலப் பண்ண முடியும், ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமைச்சிக்க முடியும். அப்போ வந்து என்ன ஆகுது, அவங்களோட ஐடென்டிட்டியை இந்த மாதிரி ஒரு எஜுகேஷன் மூலியமாவும் அது மட்டும் இல்லாம திறன்சார சர்டிபிகேட் மூலியமாவும் கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாமா? ஏன் கைத்தட்டல்னா இது நம்மளுக்கு பதியணும். நாளைக்கு யாரா பார்த்தீங்கன்னா நீங்க அவங்களுக்கு வந்து ஜிஹெச்பிஓ ரெக்கமெண்ட் பண்ணணும், நீங்க அங்க போய் நீங்க ஹெல்ப் கேளுங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி மற்றவங்களுக்கும் இது ஒரு நல்ல ஒரு அவேர்னஸா இருக்கும். இந்த ரெண்டு விஷயம். இது மட்டும் இல்லாம பல கல்விக்காக நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு குளோபல் ஹியூமன் பீஸ் யூனிவர்சிட்டி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம நம்ம அவார்ட் பத்தி பேசுவோம். ரைட், நம்மளாம் அவார்ட் வாங்குறதுக்காக நீங்களாம் வந்திருக்கீங்க. இப்போ நான் வந்து நம்ம வாங்குறது டாக்டரேட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? முன்னாடி வந்து உங்க பேருக்கு முன்னாடி டிஆர் அப்படிங்கிறத நீங்க மென்ஷன் பண்ணிக்கலாம். பொதுவா வந்து டிஆர் அப்படிங்கிறது, டாக்டர் அப்படிங்கிறது யாரு மென்ஷன் பண்ணுவாங்க? Who will mention?
Doctors, Medical doctor.
Medical doctors இல்லையா? So five years six years படிச்சுட்டு ஸோ அது ரிலேட்டடான மெடிக்கல் சம்மந்தமாக படிச்சு ஸோ பட்டம் பெற்றவங்க வந்து டிஆர் அப்படின்னு போடுவாங்க. ஸோ நீங்கள்லாம் யார், இன்னைக்கு பட்டம் பெறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹானரரி டாக்டரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. Not doctors, honorary doctorate, மதிப்பு மிகு முனைவர் பட்டம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இந்த முனைவர் பட்டம் எதற்காக கொடுக்கப்படுது உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூகத்துல நீங்க செய்த சேவைக்காக. அதாவது நான் நீங்க பல பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், ஒரு ஸ்கூலுக்கு நீங்க உதவி பண்ணியிருக்கலாம், உங்களால என்ன முடியுமோ அந்தந்த இடத்துல நீங்க தேர்ந்தெடுத்து நீங்க வந்து அவங்களுக்கு உதவி செய்திருக்கீங்க. அதை பாராட்டும் விதமாகவும். ஏன்னா யாராவது பாராட்டினா தான் அடுத்து பண்ணணும்னு தோணும். யாருமே கண்டுக்கலன்னா யாருமே கண்டுக்கல என்ன பண்ணி என்ன அப்படின்னு போயிடும். பட் யாராவது ஒருத்தர் நம்ம கண்டுட்டு பரவாயில்ல நல்லா பண்றீங்களே அப்படின்னு சொல்லும் போது அந்த ஒரு உத்வேகம் வரும் நம்ம மனசுக்குள்ள, இன்னும் நிறைய நிறைய பண்ணணும் அப்படின்னு வரும். அந்த ஒரு சைக்காலஜியை சரியா தெரி தெரிந்து வைத்துக்கொண்டு அதன் மூலியமா இது வந்து நிறைய பேருக்கு அந்த பாசிட்டிவ் இம்பாக்ட் அப்படிங்கறத கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த விருது வழங்கப்படுது.
அதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். இன்னமும் வந்துட்டு தான் இருக்கு.
அது மட்டும் இல்லாம நீங்க சார்ந்த துறையில, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஒரு டீச்சரா இருந்தீங்கன்னா அந் நீங்க சார்ந்த துறையில வந்து நீங்க நிறைய மாணவர்களுக்கு வந்து நீங்க ஃப்ரீயா நீங்க எஜுகேஷன் கொடுத்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்க சார்ந்த துறையில நீங்க வந்து சாதித்தமைக்காகவும் இந்த விருது வந்து இன்னைக்கு உங்களுக்கு வந்து வழங்கப்படுது. இது வந்து நம்ம ஜிஹெச்பியோட ஒரு பெரிய பெருமையாகவும் இந்த விருதை நாங்க கன்சிடர் பண்றோம். இந்த விருதை கொடுக்கறதுக்கு பாத்தீங்கன்னா அவ்வளோ சீஃப் கெஸ்ட் இங்க வந்திருக்காங்க. அவங்க கையால நீங்க வந்து அந்த விருதை வாங்கும் போது அந்த விருதுக்கும் உங்களுக்கும் பல பல சிறப்புகள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கின்றது. ஸோ ஒரு ஒரு முறை வந்திருக்க சிறப்பு விருந்தினர்களை வந்து கௌரவப்படுத்துவதாக ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்தரலாம். அவங்களையும் நம்ம இப்ப மேடை ஏற்ற போறோம். அதற்கு முன்பாக ஜிஎஸ்பியோட கிரெடென்ஷியல் அவங்க கையால கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி ஒரு நபர் நம்மளோட Director of Training and Placement Department of Global Human Peace University, Doctor ராகுல் Namdev Bede. Thank you sir. Now, as I said, to light the dignitary lamp, I like to welcome all the dignitaries to please join us to light the dignitary lamp. குத்துவிளக்கு ஏற்றி வைப்பதற்காக என்னுடைய சிறப்பு விருந்தினர் அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன். Our respected dignitaries are now lighting the dignitary lamp. Mister K. Sampath Kumar I A S, followed by Doctor Chaya Mahesh, is now lighting the dignitary lamp and gracing this occasion. Such a beautiful start. Followed by Lion Professor Doctor M. Rajini Ma'am is now lighting the lamp. Doctor K. Rajaram, Assistant Commissioner of Police, retired Chennai, is now lighting the lamp. Followed by Doctor K. Valarmati, who is the Joint Director of Tamil Nadu and Pondicherry Global Human Peace University, is now lighting. I'd like to welcome Doctor Lingeshwaran onto the stage, who is the coordinator of Global Human Peace University. We are honoring him. Doctor Lingeshwaran, who is a coordinator of our Global Human Peace University. Our founder and chairman, Doctor P. Manuel sir, is now honoring him with a shawl along with the memento. Thank you so much, Mister Lingeshwaran, for your contributions to the Global Human Peace University.
Ishwar, followed by Jamna. Jamna madam is now receiving award in the category of Doctor of Social Service. Kanigiri Arjuna Rao, please welcome nearby stage. Jamuna Krishnamurthy madam is now receiving award in the category of Doctor of Social Service. thirty-three years of social service she's doing. Congratulations, ma'am. Followed by Nirmala D. Nirmala D, please welcome, ma'am. She's now receiving award in the category of Doctor of Social Service. Bharata Annai Illa Ajay Kumar C H, please welcome, sir.